Hallelujah, amen, hallelujah, hallelujah, amen, hallelujah.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். இயேசுவில் அன்பார்ந்த இறை மக்களே, ஒவ்வொரு தகப்பனும் விரும்புவது என்ன அப்படின்னா, என் புள்ள என்ன மாதிரி நல்லவனா இருக்கணும் என்பதுதான். எனவேதான் பிள்ளைகள் தகப்பனுடைய நற்பண்புகளை பெற்றுக்கொள்ளாமல் தவறான வழியில போகிற பொழுது சொல்லுவாங்க, டே என்னை பாரு, ஊரெல்லாம் என்னை பாராட்டுது, ரொம்ப நல்லவன் சொல்லுது, ஆனால் என் புள்ள நீ இப்படி போயிட்டியே என்று பிள்ளைகளை முன்னிட்டு வேதனைப்படுகிற பெற்றோர்களை நாம் பார்த்திருப்போம். நாம் உண்மைதான் அன்புக்குரியவர்களே, கடவுளுக்கும் ஒரு நற்பண்பு இருக்கிறது. கடவுள் இரக்கம் உள்ளவராக இருக்கிறார். எனவேதான் கடவுள் நம்மிடம் எதிர்பார்ப்பது என்ன அப்படின்னா, நான் எப்படி இரக்கம் உள்ளவனாக இருந்து எல்லா மனிதரையும் ஏற்றுக்கொள்ளுகிறேனோ, எல்லா மனிதரையும் புரிந்து கொள்ளுகிறேனோ, எந்த ஒரு மனிதனையும் தீர்ப்பிடாமல் அவனுடைய குற்றங்களை கடந்த காலத்தை பார்த்து கொண்டு அவன் கெட்டவன், அவன் சரியில்லை என்று தீர்ப்பிடாமல் எப்படி எல்லா மனிதரையும் ஏற்றுக்கொள்ளுகிறேனோ, அதே போல நீயும் பிறரை ஏற்றுக்கொண்டு கடவுளுடைய இரக்கத்தை வெளிப்படுத்தக்கூடிய மக்களாக நீங்களும் நானும் இருக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு தன்னுடைய சிலுவையில் நமக்கு வெளிப்படுத்தி கொடுப்பது என்ன தெரியுமா? நம்முடைய பாவங்கள் மீதான தண்டனை அல்ல, நம் மீதுள்ள இரக்கத்தை உணர்த்துகிறார். என்னுடைய பாவத்திற்காக நான் சுமக்க வேண்டிய எல்லா தண்டனைகளையும் ஆண்டவர் சிலுவையிலே அவர் நமக்காக சுமந்து கொண்டார். சுமந்து கொண்டு அந்த அந்த பாடுகள், மரணம், உயிர்ப்பின் வழியாக நம்மீது அவர் இரக்கத்தை பொழிகிறார். எனவே நம்முடைய தவறுகள், நம்முடைய குறைகளை ஆண்டவர் காண்கிற பொழுது, நீ கெட்டவன், என் பக்கத்துல வராத, நீ நரகத்துக்கு உரியவன், நீ என்னுடைய அன்புக்கு எதிரானவன் என்று சொல்லிக்கொண்டு கடவுள் ஒரு நாளும் நம்முடைய குறைகளை கண்டு கொண்டு நம்மை தீர்ப்பிட்டு புறக்கணிப்பது இல்லை. மாறாக ஆண்டவர் சொல்லுவது, எந்த நிலையில் நீ இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட சூழ்நிலையில் வாழ்ந்தாலும் சரி, நான் உன்னை அன்பு செய்வேன், நான் உன்னை ஒரு பொழுதும் புறக்கணிக்க மாட்டேன் என்பதுதான். இதுதான் கடவுளுடைய குணமாக, இரக்கத்தின் குணமாக இருக்கிறது. எனவேதான் தூய பவுஸ்தினாவுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய மக்கள் செய்கின்ற பாவம் என் இதயத்தை நொறுக்குகிறது, ஆயினும் நான் அவர்களை என் மார்போடு சேர்த்துக் கொள்வதில் ஆசையோடு இருக்கிறேன்.
எனக்கு சிந்திச்சு பாருங்களேன், நாம ஏதாவது ஒரு தப்பு பண்ணா நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம்? வீட்டுல கணவன் ஒரு தப்பு பண்ணிட்டா நினைப்பாரு, எதிர்பார்ப்பாரு, என் மனைவி என்னை ஏற்றுக்கொள்ளணும், பரவாயில்லைங்க விடுங்க என்று சொல்லி என்னை புரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுற கணவன் அதே தவறை மனைவியோ பிள்ளைகளோ மற்றவங்களோ செய்கிற பொழுது நாம் என்ன சொல்றோம்? அது எப்படி நீ பண்ண, எப்படி உனக்கு தைரியம் வந்துச்சு அதை பண்றதுக்கு, அதை செய்யறதுக்கு? ஒரு போலீஸா ஒரு ஜட்ஜா மாறி அடுத்தவர்களை தீர்ப்பிட ஆரம்பித்து விடுகிறோம். அன்புக்குரியவர்களே, கடவுளுடைய இரக்கம் என்பது நம்முடைய செயல்களிலே நம்மை தீர்ப்பிடுவதல்ல, மாறாக என் குறைகள் எத்தனை பெரிதாக இருந்தாலும் பரவாயில்லை, என் புள்ள நீயே, நான் நீ நான் உன்னை நல்லவனா மாற்றுவேன் என்ற நம்பிக்கையோடு குறைகளோடு கடவுள் நம்மை ஏற்றுக்கொள்ளுகிறார். அதே போல் அன்புக்குரியவர்களே, இந்த சமூகத்தில் நாம் வாழ்கிற பொழுது எந்த மனிதனையும் நாம் குறையோடு பார்க்காமல், காரணம் கடவுள் நம்மை அன்பு செய்வதற்கு எந்த நிபந்தனையும் ஆண்டவர் வைக்கல. நீ இப்படி செயல்பட்டால்தான், நீ இந்த மாதிரி இவ்வளவு பரிசுத்தமா வாழ்ந்தால்தான், நீ நேர்மையோடு வாழ்ந்தால்தான் கடவுள் நமக்கான வாழ்வின் கட்டளைகளை கொடுக்கிறார். ஆனாலும் கூட இறைவனுக்கு தெரியும் நாம் வீழ்ந்து போவோம் என்று. எனவே தான் அன்புக்குரியவர்களே, எந்த நிபந்தனையும் இல்லாமல் கடவுள் நம்மை அன்பு செய்கின்றார். அதே போலவே நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய குடும்பத்திலும் நம்முடைய சமூகத்திலும் நம் கூட வாழக்கூடிய சக மனிதர்கள் அன்புக்குரியவர்களே பலவீனமானவர்கள், விழுந்து போவாங்க. எனவே இறைவன் நம்மை ஏற்றுக்கொள்வது போல நாமும் எந்த நிபந்தனையும் இல்லாமல் அந்த ம உறவுகள் இருக்கின்ற நிலையிலேயே நாம் அவர்களை ஏற்றுக்கொண்டு கடவுளுடைய இரக்கத்தை நாம் அவர்களுக்கு கொடுக்கணும். கடவுள் இரக்கம் உள்ளவராக இருப்பது போல நீங்களும் நானும் பிற மனிதருக்கும் சக உறவுகளுக்கும் அடுத்தவருடைய குறைகளிலே இரக்கம் இரக்கத்தை கொடுக்க நாம் தயாராகிற பொழுது நீங்களும் நானும் நம்முடைய தந்தையான தெய்வத்தை போலவே இரக்கம், கடவுள் இரக்கம் உள்ளவராக இருப்பது போலவே நாமும் இரக்கமுள்ள பிள்ளைகளாக மாறுவோம். அன்பு தந்தையே இறைவா, நாங்களும் எங்கள் வாழ்க்கை சூழ்நிலைகளில் உம்மை போல மாறிட உம்முடைய இரக்கத்தை பிரதிபலிக்கக்கூடிய மக்களாக நாங்களும் இரக்கம் உள்ளவர்களாக வாழ எங்களுக்கு அருள் தாரும். ஆமென்.
Hallelujah, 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 hallelujah.